ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய புதுவாழ்வு சியோன் சபை மூலமாக இந்த மாலை ஆராதனையில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவருக்கும் கடந்து வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த நாளிலும் கூட நாம் நீதிமொழிகளின் புத்தகத்தில் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிப்போம். நீதிமொழிகள் 16:17, 7ஆம் வசனம்.
17.
16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவனுக்கு சமனான பாதை. தன் நடையை
16ஆம் அதிகாரம் 16:7.
ஒருவனுடைய வழிகள்
ஒருவனுடைய வழிகள்
கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால்
கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால்
அவனுடைய சத்துருக்களும்
அவனுடைய சத்துருக்களும்
அவனோடு சமாதானமாகும்படி செய்வார்.
ஆமென், அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, தேவன் நம்மேல் பிரியமாயிருந்தால், பாருங்க, அதாவது ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால், ஆமென், ஆண்டவருக்கு பிரியமா எந்த மனுஷன் நடக்கிறானோ அந்த மனுஷனுக்கு கர்த்தர் சொல்றாரு, சத்துருக்களையும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வாராம். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாகவே நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய தனிப்பட்ட நேரங்களில், சூழ்நிலையில் பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது நாம் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும். மனுஷனுக்கு பிரியமாக நடப்பது கண்ணியை பிறப்பிக்கும். ஆமென். மனுஷனை பிரியப்படுத்த நடக்கக்கூடாது. மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக நாம் வாழக்கூடாது. ஆண்டவரை நாம் பிரியப்படுத்த வேண்டும். ஆமென். அல்லேலூயா. உபாகம புத்தகத்தில் 33ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பெஞ்சமினை குறித்து வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பெஞ்சமினை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன்
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான்.
அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான்,
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி
அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி.
அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
பெஞ்சமினை குறித்து தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சமினை குறித்து சொல்லுகிறார், அவன் கர்த்தருக்கு பிரியமானவன்.
ஆமென். நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்போமானா கர்த்தர் சொல்றாரு, அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான். ஆமென். ஆண்டவரோடு கூட சுகமாய், குடும்பத்தோடு கூட சுகமாய் சமாதானமாய் தங்கியிருக்கிற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஏன்னா நீங்க கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அப்போ ஆண்டவர் சுகமாக இருக்க பண்ணுவார். எப்படிப்பட்ட சுகம்? உன் அலங்கத்துக்குள்ளே சுகம், உன் அரண்மனைக்குள்ளே சமாதானம். உன் அலங்கத்துக்குள்ளே சுகம், உன் அரண்மனைக்குள்ளே சமாதானம். 122ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம், அரண்மனைக்குள்ளே சுகம் உண்டாவதாக.
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும், உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
ஆமென், ஹல்லேலூயா. இப்ப கர்த்தருக்கு பிரியமா இருந்தா உங்க வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்கும், சுகம் இருக்கும். சில வீடுகளில் பாருங்க, எப்போ பார்த்தாலும் வியாதி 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 வியாதி, டாக்டர் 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 ஓடினே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஓடினே இருப்பாங்க. மருந்து செலவுக்கு அவ்வளோ ஏகப்பட்ட செலவாகும், ஓடினே இருப்பாங்க. மருத்துவம் மருத்துவம் மருத்துவம், சம்பாதிக்கிறதெல்லாம் மருந்துக்கே செலவாயிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு பிரியமாக இருப்பதில்லை. என்னுடைய பிள்ளைகளை, சில நேரத்தில் நம்ம கர்த்தருக்கு பிரியமாக இல்லாதனால வீண் செலவுகள் வரும். வீண் செலவுகளுக்கு காரணம் நம்ம கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்து பாருங்க, ஆண்டவர் சுகமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. ஃபாதர் பிரேக்மன்ஸ் ஒரு பாட்டு பண்ணார், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே. பிரிய மானவளே ஆத்துமா வாழ்வது போ. ஆமென். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. நீ மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், நீ மிதித்திடுவாய், தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. ஓ பிரிய மாணவளே, உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து ஆமென் சுகமா இரு மகனே.
பிரியமானவனே, நாத்துமாவா
மனவழி உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
எல்லாவற்றிலும் வா சுகமா இருமகனே. அல்லேலூயா. ஆண்டவர் சுகத்தை விரும்புகிற தேவன். அதான் பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆமென். அவன் பிரியமா நடந்தா ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். இந்த பெஞ்சமினுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் சுகமாய் தங்கியிருப்பானா. ரெண்டாவது சொல்லப்படுது, அவனை எந்த நாளும் அவர் காப்பாற்றி, அவனை எந்த நாளும் கர்த்தர் காப்பாற்றுவாராம். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. எந்த நாளும் கர்த்தர் காப்பாற்றுவார். கர்த்தருக்கு பிரியமா நடந்தா ஆண்டவர் ஒவ்வொரு நாளும், ஆமென், அல்லேலூயா, தூதனை கொண்டு தாங்குவேன்னு சொல்லியிருக்கிறார். எந்த நாளும் கர்த்தர் காப்பாற்றுவார். ஆமென். என் கால் சறுக்கும் போது நீர் என்னை தாங்குகிறீர். அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்றாரு, என் கால் சறுக்கும் போது நீர் என்னை தாங்குகிறீர். ஆமென். ஆண்டவர் தாங்குவாராம். பாருங்க, அப்போ டே பை டே கர்த்தர் என்ன பண்றாரு? நம்மை காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. வேதத்தில் பார்க்கும்போது தானியேல் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தான். ஆமென். தானியேலின் புத்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது. தானியேலின் புத்தகம் 6ஆம்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
சிங்கத்தின் வாயை கட்டி போட்டாராம்.
அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக, ஆமென், குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும்
ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை.
நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்றான்.
குற்றமற்றவனாய் நடந்தான், நீதி கேடு செய்யவில்லை. அதனால தான் தேவனுக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நீதி கேடு செய்யக்கூடாது. உங்கள் அதிகாரிகளுக்கு, உங்கள் அலுவலகத்தில், உங்கள் வேலை செய்கிற இடத்துல, ஆமென், நீதி கேடு செய்யக்கூடாது. குற்றமற்றவனாய் நடந்தான், ஒரு குறை சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு தானியேல் பிரியமாய் நடந்தான். ஆமென். ஆண்டவர் பாருங்க, தானியேல் 21 நாள் ஜெபம் பண்றாரு. முதல் நாள் கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறாரு. ஏன் தெரியுமா? பிரியமான தானியேலே, அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆமென். பிரியமான தானியேல். ஏன் பிரியமானவன் தானியேல்? ஏன் பிரியமானவன் ஐயா? தானியேல் ஏன் பிரியமானவன்? ஏன்னா தானியேல் 3 வேளையும் ஜெபிக்கிறவன். அல்லேலூயா. 3 வேளையும் கர்த்தரோடு உறவு வைத்துக் கொள்ளுகிறவன், கர்த்தரோடு பழகுகிறவன், பேசுகிறவன், கர்த்தரோடு உறவாடுகிறவன், கர்த்தரோடு நடக்கிறவன், கர்த்தரோடு வாழ்கிறவன். அதனால தான் அவன் குற்றமற்றவனா நடக்கிறான். நீதி கேடு செய்கிற எண்ணம் அவனுக்குள்ள இல்லை. இன்னைக்கு பாருங்க, தீமை செய்கிற எண்ணம் பரவி இருக்குது. இன்னைக்கு கட்டின பொண்டாட்டி அம்மிக்கல்லை தூக்கி தள்ள போடுறான். பொண்டாட்டி புருஷன் தலையில சோத்துல விஷம் வைக்கிறான். கட்டின பொண்டாட்டி. புருஷனுக்கே கேடு செய்கிற மனைவிகள் உண்டு, மனைவிக்கு கேடு செய்கிற புருஷர்கள் உண்டு. இன்றைக்கு உலகத்தில் பார்க்குறோம், பயங்கரமான கேடு செய்கிற எண்ணங்கள் உண்டு, தீமை செய்கிற எண்ணங்கள். கட்டின மனைவி விட்டு இன்னொரு மனைவி கூட சுத்திரம் இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை துரோகம் செய்கிறவன் மனைவிக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்க மாட்டான், ஆனால் கண்டவளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து நிற்பான். தீமை செய்கிறவங்க இன்றைக்கு பெருகி விட்டார்கள். தேவனுக்கு பிரியமாய் நடப்பதில்லை. ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து பாரு, உன்னை கர்த்தர் சுகமா வைப்பாரு, உன்னை கர்த்தர் காப்பாற்றுவார் சிங்கங்களின் வாய்களுக்கு. தானியேலோ குற்றமற்றவனாய் நடந்தானா. உன்னை பார்த்து சொல்லுவாங்களா ஆஃபீஸில், அந்த மனுஷன் இருக்கிறாரு, அவர் குற்றமற்றவங்க, கை நீட்ட மாட்டார், லஞ்சம் வாங்க மாட்டார், பரிதானம் வாங்க மாட்டார் சொல்லுவாங்களா? ஆமென். சொல்ல முடியுமா? உன்னை பார்த்து குற்றமற்றவனாய் நடக்கிறார் இவரு, இந்த அக்கா குற்றமற்றவங்க. ஐயோ, அலுவலகம் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனா அங்கங்கே லஞ்சம், எங்கே போனாலும் லஞ்சம். ஏன்? காரணம் என்ன? தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களை பாருங்கள், அவங்க குடும்பத்தில் யாருக்காவது வியாதி, கை கால் விழுந்திருக்கிறோம், பக்கவாதம், அந்த வாதம், இந்த வாதம், எல்லா வாதமும் வந்திருக்கும். ஏன்னா அநியாயம், குற்றமற்றவர்களாய் நடக்காம குற்றம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறது கிடையாது. அதனால தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஆனால் தானியேல் பாருங்க, அந்த தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, அவன் தேவனுக்கு பிரியமாய் நடந்தான், குற்றமற்றவனாய் நடந்தான், நீதி கேடு செய்யல. வேலை ஸ்தலத்தில் நீதி கேடு செய்யல, குடும்பத்தில் நீதி கேடு செய்யல, பெத்த பிள்ளைங்களுக்கு நீதி கேடு செய்யல, கடமையை செய்யறான் பெத்த பிள்ளைங்களுக்கு. ஆமென்.
அப்படி இருக்கணும். பிள்ளைகள் சொன்னால் நீதி கேடு செய்யக்கூடாது. பிள்ளைகள் குற்றமற்ற நடக்கணும். அப்பா அம்மா பார்க்கலையே, நம்ம எதை வேணால் செய்வோம் அப்படி கிடையாது. நம்ம எப்படி வேணால் வாழ்வோம், நம்ம எப்படி வேணால் செல்போனில் விளையாடுவோம், நம்ம எப்படி வேணால் பேசிக்கலாம். நேரத்துக்கு தூங்காமல், நேரத்துக்கு விளையாடாமல், நேரத்துக்கு நேரம் கழித்து விளையாடுறது, நேரம் கழித்து பேசுறது, நேரம் கழித்து தூங்குறது, இதெல்லாம் வந்து நீதிக்கேடு. குற்றமற்றவர்கள் நீங்களாம், குற்றம் உள்ளவங்க. ஏன்னா ஆண்டவருக்கும் பிரியம் கிடையாது, பெற்றவங்களுக்கும் பிரியம் கிடையாது. ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும்னு சொன்னால் நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு வாழணும். அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருமே நைட்டு தான் டியூட்டியே, பகலெல்லாம் சும்மாக்குறாங்க. எல்லாருமே இப்போ வெளிநாடு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லாருமே இன்றைக்கி என்னாச்சு, நேரத்துக்கு தூங்குறது கிடையாது, நேரத்தை கடைப்பிடிக்கிற குற்றமற்றவர்களாய் நடந்து நிறைய வியாதி வியாதி வியாதி, அன்டைமில் சாப்பிட்றது, 3 மணிக்கு சாப்பிட்றது, விடிய காலை 3 மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது, மட்டன் சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, நூடுல்ஸ் சாப்பிட்றது, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது. நான் காலையில் பார்க்குறேன் 4 மணிக்கு 3 மணிக்கு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்கெல்லாம் 3 மணிக்கு 2 மணிக்கு சாப்பிட்றாங்க. என்ன ஆகும்? ஜீரண சக்தி ஆகாது, ஜீரண மண்டலம் வேலை செய்யாது. அப்புறம் என்ன ஆகும்? கிட்னி ப்ராப்ளம், ஈரல் ப்ராப்ளம், எல்லா ப்ராப்ளம் வரும். சரீரத்தில் கேடு வருது. காரணம், சுகமாக இருக்க முடியாது. நம்ம பிரியமாக நடக்கலனா சுகமாக இருக்க முடியாது. பெஞ்சமின் தேவனுக்கு பிரியமாக இருந்தான். ஆமென், அல்லேலூயா. அவனு சுகமாக இருந்தான். அவனை கர்த்தர் சுகமாய் தங்க பண்ணினார். ரெண்டாவது, அவன் என்னால் அவனை காப்பாற்றினாரு. அதே போல தானியேலை கர்த்தர் காப்பாற்றுறாரு. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, தானியேல் தன் வேலை ஸ்தலத்தில் குற்றமற்றவனாய் நீதி கேடு செய்யாதவனாய் நடந்தான். மூன்றாவது பார்க்கிறோம், தானியேலின் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க. தானியேல்,
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருந்தார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும்
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் ஆமென் நீங்களாக்கி விடுவிப்பார்.
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு
விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை,
ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை
நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்குவதும் இல்லை என்கிறது
என்கிறது ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவுது
ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
என்றார்கள்.
ஆமென். பாருங்க, இந்த வாலிபர்களுக்குள்ளே, 3 வாலிபர்களுக்குள்ளே என்ன வைராக்கியம் பாருங்க. கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிறாங்க. அது என்னன்னா, தேவனை பிரியப்படுத்துறாங்க, மனுஷனை பிரியப்படுத்தல.
சரி, மாமா தானே கூப்பிட்றாரு, மச்சான் தானே கூப்பிட்றாரு, அக்கா தானே கூப்பிடுது, நம்மளா போகிறோம் கோயிலுக்கு, நம்மளா போகிறோம் மாலை போட, அவங்க தானே போட்டுக்கிறாங்க, நம்ம போய் சும்மா நிற்போம், நம்ம போய் அவங்க கூட நிற்போம், நானும் போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போல, நாங்கெல்லாம் வர முடியாது, வணங்க முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டான். மூணு பேரும் சொன்ன உடனே ராஜாக்கு எரிச்சல் உண்டாயிடுச்சு. அவன் என்ன பண்ணான் ராஜா?
அப்பொழுது நேபுகாத்நேச்சார்
அப்பொழுது நேபுகாத்நேச்சார் கடும் கோபம்.
கடும் கோபம் கொண்டு,
பார்த்தீங்களா, இப்படி பேசுன உடனே, வைராக்கியமாக பேசுன உடனே கோபம் வந்துச்சு. கோபம் வந்தோடனே என்ன சொல்றான்?
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாய் அவருடைய முகம் வேறுபட்டது.
முகம் வேறுபட்டுச்சு. எப்படி காயனுடைய முகம் வேறுபட்டுச்சோ ஆபேலை கொலை செய்யும்படி, அதுபோல இவனுடைய முகம் வேறுபடுது பாருங்க. எரிச்சல் உண்டாது, கோபம் உண்டாகுது. நல்லா அதான் இருப்பான். கோபம் வந்தோடனே பாருங்க, பிசாசு மாதிரி ஆகிடும் முகம். எரிச்சல், கோபம், ஏய் அப்படின்பான். பல்ல கடிச்சு நான் பார்த்தேன்னா அப்படியே அந்த அகோரமாக மூஞ்சி பாருங்க. என்ன பிரதர், கோவப்படும் போது நீங்கள் உங்கள் கண்ணாடியில் பாருங்க முகத்தை, அப்படியே இருக்கும், பிசாசு மீதே இருக்கும். ஏய் இந்த பாரு அப்படின்பான். அவள் தான். அதே போல இந்த நேபுகாத்துடைய முகம் அப்படிதான் மாறிடுச்சு. என்ன மாறிடுச்சு? முகம் வேறுபட்டது.
சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும்
சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு
7 மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்து
உத்தரவு கொடுத்தாங்க பாருங்க. 7 மடங்கு சூடு. இவனுங்களை ஒரு மடங்குல 7 மடங்கு சூடாக்கி போடு. நம்ம சொல்றோம், சட்டம் போட்டுக்கிறோம், சட்டத்தை மீறான் அவன், போடுறான் அவனை அப்படின்னு சொல்லி நேபுகாத்நேச்சார் சொல்றான்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்னி சூளையிலே போடுவதற்கு
எரிகிற அக்னி சூளை போட்டுவிட்டு அவர்களை
அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான்.
அல்லேலூயா.
அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாய்களோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்னி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள்.
ம் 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 பாருங்க, போட்டுக்கிற அங்கி ட்ரெஸ்ஸு ஆடையோட உள்ளே இறக்கிட்டாங்க. இறக்குனா ஒரு தீ கூட அவங்க மேலே பத்தலை. சட்டையை பற்ற வைக்கல, மயிறு கூட எரியலையா, மயிறு கூட கருகலையா. அந்த அளவுக்கு தேவன் அவர்கள் மேலே பிரியமாக இருந்தார், காப்பாற்றினார்.
ஆமென்.
ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டும் பொழுது மயிரை கூட கருக்க முடியாது.
அல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
ஆமாம், தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை அவர் சித்தம் இல்லாமல் ஒரு மயிர் கூட கீழே விழாதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சித்தத்துக்கு மீறி நம்ம நடந்தோம்னா, பிரியம் இல்லாமல் நடப்போமானா நமக்கு ஆபத்துகள் வரும். நமக்கு ஆபத்து வர்றதுக்கு காரணம் தேவ சித்தத்தை மீறுறோம்னு அர்த்தம். தேவ சித்தம் மீறாமல் ஆண்டவர் சமூகத்தில் போய் அழுது, ஆண்டவரே நான் செஞ்ச தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும்போது கர்த்தர் சுகத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நேபுகாத்து, அந்த நேபுகாத் நேச்சர் ஆச்சரியப்படத்தக்கதாக அந்த அக்கினி ஜுவாலையில் 3 பேரை தூக்கி போட்டா எத்தனை பேர் இருக்கிறாங்களா?
4 பேராகிறான்.
அவன் பார்க்குறான், என்னடா 3 பேரை தூக்கி போட்டோம், 4 பேர் இருக்கிறான் உள்ள, 4 பேர் உள்ள வராங்க.
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார்
அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார்
பிரமித்து
பிரமித்து
தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவா கட்டுண்டவர்களாக அக்னியில போடுவித்தோம்.
மந்திரிமார்கள் நோக்கி, 3 புருஷன் அல்லவா நம்ம அக்கினியிலே போட்டோம்.
அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையா அக்கினியில் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதம் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாக இருக்கிறது என்றார்கள்.
ஆமென். நாலா ஆளின் சாயல் தேவ புத்திரருக்கு அடையாளமா இருக்குது. ஆமென். அவர் யாரே தேவ புத்திரரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. உள்ளே நமக்காக அக்கினி ஜுவாலையில உலாவுகிறவர். ஹல்லேலூயா. உங்களை என்னை மீட்கும்படி அவர் அக்கினியில இறங்கி வந்து நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர். ஹல்லேலூயா. ஆக கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தா கர்த்தர் நம்மை எரிகிற அக்கினி 7 மடங்காக இருந்தாலும் சரி, 70 மடங்காக இருந்தாலும் சரி, கர்த்தர் காப்பாற்றுவார். ஆமென், ஆமென். பிசாசு எவ்வளோ எரிச்சலாக இருந்தாலும், கோபம் கொண்டாலும் சரி, நம்ம மேலே எவ்வளோ கோபம் கொண்டாலும் சரி, கர்த்தர் காப்பாற்றுகிற நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அவன் எவ்வளோ 7 மடங்கு கோபமானாலும் சரி, 70 மடங்கு கோபமானாலும் சரி, கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. உன் சத்துருக்களுக்கு, ஆமென், சத்துருக்களையும் உன்னோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். நம்ம என்ன செய்யணும்? தேவனுடைய வழிகளுக்கு, ஆமென். ஒருவனுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாக இருந்தால், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு பிரியமாக இருந்தா அவனுடைய சத்துருக்களையும் அவனோடு கர்த்தர் சமாதானமாகும்படி செய்வார். ஆமென். நம்ம வழி கர்த்தருக்கு முன்பாக பிரியமாக இருக்கணும், அதான் முக்கியம்.
பிரியமாக இருந்தா உன் சத்துருக்களையும், ஆமென், உன்னை அந்த அக்கினி ஜுவாலையில் போட விரும்பினவன் உன்னை உயர்த்தி அதிகாரியாக நிறுத்துவான், உன்னை மேன்மைப்படுத்துவான். பாருங்க, இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கவோ அவங்க என்ன பண்ணுறாங்க? அதிகாரிகளுக்கெல்லாம் மேலாக உயர்த்தப்பட்டார்கள். அல்லேலூயா. அவங்கள கர்த்தர் உயர்த்தினார், மேன்மைப்பட்டார், அரசாங்கத்தில் மேன்மையான உயர்வை கொடுத்தார். ஏன்னா அவங்க தேவனுக்கு முன்பாக பிரியமாய் நடந்தபடினா. கண்களை மூடுவோம், நம்ம ஜெபிக்க போகிறோம். பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாலை ஆராதனையில் கர்த்தருடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளை நீர் ஆண்டவரே, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பிள்ளைகளை அவர்களை சுகமாய் வைக்கிறீர், அவர்கள் என்னாலும் காப்பாற்றுகிறீர். ஆமென், ஆமென். அவர்கள் எல்லைக்குள்ளே வாசமாய் இருக்கிறீர். அக்கினி ஜுவாலையில உலாவிக் கொண்டிருக்கிறப்பா, எல்லைக்குள்ளே உலாவுகிறீர். எங்கள் எல்லையிலே உலாவுவீராக, எங்கள் வீட்டுக்குள்ளே உலாவுவீராக, எங்கள் வீட்டை சுற்றி உலாவுவீராக, தேவ தூதனை அனுப்புவீராக. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போக பண்ணுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து எங்களை, எங்கள் குடும்பத்தை, இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord, praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.